பிரியாணியை சூடு பண்றோம். பிரியாணியை நம்ம வீட்டுல சூடு பண்ணும்போது என்ன நினைப்போம்னா, பிரியாணியில வந்து ஓகே நல்லா சாதம் கொதிச்சிருச்சு சரியாயிருச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனா அது அப்படி கிடையாது. அதுல இருக்கிற ஒரு சிக்கன் பீஸ்குள்ளர வந்து அந்த சரியான வெப்பநிலை போகணும். அதாவது அறிவியல் ரீதியா சொல்லணும்னா 74 டிகிரிக்கு மேல இருந்துச்சுன்னா ரொம்ப சேஃப் ஆயிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா இந்திய சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே சூடான உணவை சூடாதான் கொடுக்க போறோம். ஆனா மறு சூடு பண்ணும்போதுதான் இந்த சிக்கல்கள் வரும். அதனால அந்த கோர் டெம்பரேச்சர்னு சொல்ற ஒரு விஷயத்த, அதாவது அந்த சிக்கனுக்குள்ள அந்த 74 டிகிரிக்கு மேல போச்சுன்னா கிருமிகள் செத்துரும், நம்மளுக்கு வந்து நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு எந்த கெடுதல் வராது. இன்னைக்கு நான் முக்கியமான 3 விஷயங்களை பத்தி சொல்ல போறேன். இன்னைக்கு சாலையோர வியாபாரிகளுக்கு நம்ம வந்து உணவு பாதுகாப்பை பத்தி சொன்னோம். முதல் விஷயம், அதாவது எண்ணெய் சம்பந்தமான விஷயம். இந்த எண்ணெய் அப்படிங்கிறது வந்து கொதிச்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமிலமா மாறும். சட்டப்படி பாத்தீங்கன்னா எண்ணெயை வந்து மறு உபயோகம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க 2 முறைக்கு. ஆனா அதை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டு எல்லா விஷயத்துக்குமே அந்த மறு உபயோகத்தை பயன்படுத்துறது வந்து சரி கிடையாது. இப்ப வந்து ஒரு சிக்கனை வறுக்கிறோம், இல்ல வந்து வெவ்வேறு ப்ராடக்டை வறுக்குவோம். வறுக்கும் போது அந்த நான்வெஜ்ஜை ஹேண்டில் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த எண்ணெயை மறு உபயோகம் செய்யறது வந்து கொஞ்சம் உடம்புக்கு கெடுதல். இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா அசிடிட்டி ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ சட்டத்திலேயே சொல்லிட்டாங்களே 2 உபயோகம் பண்றாங்க அப்படின்னா நம்ம எதுக்கு வேணா பண்ணலாம்னா அந்த பொருள் அப்படி பண்ண முடியாது. இது நம்பர் 1. ரெண்டாவது, சாலையோர வியாபாரிகளுக்கு ரொம்ப மிகவும் ஒரு சேலஞ்சான விஷயம் அப்படின்னு சொன்னா மாசு, தூசி இது எல்லாம் வரும். இதை எப்படி தவிர்க்கிறது உடனே அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் இருக்கிறதுலே சேலஞ்ச் ஜாஸ்தி. ஒரு ரோட்ல பாத்தீங்கன்னா பொதுவா மோட்டார் சைக்கிள் வருது, 1000 கார் வருது, பஸ் வருது. ஸோ இது எல்லாமே வந்துட்டே தான் இருக்கும். ஆனா இதை இது பண்றதுக்கு ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்ல வந்து ஒரு மெஷ் மாதிரி ஒரு விஷயத்தையோ உங்களை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து நம்ம குறிப்பா பார்க்க போறது, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் நம்ம எண்ணெய் பத்தி பார்த்தோம். ரெண்டாவது வந்து மாசு, தூசி இதை பார்த்தோம். மூணாவது மிகவும் முக்கியமான விஷயம், சூடா ஒரு உணவை சமைக்கும் போது பிரச்சனை பெருசா வராதுங்க. ஆனா நீங்க வந்து மறுசூடு பண்ணும்போது, அதாவது ஒரு பிரியாணியை சூடு பண்றோம், பிரியாணியை நம்ம வீட்டுல சூடு பண்ணும்போது என்ன நினைப்போம்னா பிரியாணியில வந்து ஓகே நல்லா சாதம் கொதிச்சிருச்சு சரியாயிருச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனா அது அப்படி கிடையாது. அதுல இருக்கிற ஒரு சிக்கன் பீஸ்குள்ளர வந்து அந்த சரியான வெப்பநிலை போகணும். அதாவது அறிவியல் ரீதியா சொல்லணும்னா 74 டிகிரிக்கு மேல இருந்துச்சுன்னா ரொம்ப சேஃப் ஆயிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா இந்திய சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே சூடான உணவை சூடாதான் கொடுக்க போறோம். ஆனா மறு சூடு பண்ணும்போதுதான் இந்த சிக்கல்கள் வரும். அதனால அந்த கோர் டெம்பரேச்சர்னு சொல்ற ஒரு விஷயத்த, அதாவது அந்த சிக்கனுக்குள்ள அந்த 74 டிகிரிக்கு மேல போச்சுன்னா கிருமிகள் செத்துரும், நம்மளுக்கு வந்து நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு எந்த கெடுதல் வராது. 75 டிகிரிக்கு மேல இருக்கணும். 75 டிகிரிக்கு மேல இருக்கணும். இப்போ ஒரு சிக்கன் பஃப்ஸோ இல்ல வந்து ஒரு எக் பஃப்ஸோ எது பண்ணாலுமே மறுசூடு பண்ணும்போது, ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மெயின் மெயின் கிச்சன்ஸ் இருக்கும் நிறைய இடத்துல, அங்கிருந்து கொண்டு வந்து விற்பாங்க. அப்ப விற்கும் போது நம்ம ரீஹீட் பண்றதுன்னு சொல்லுவோம், அதாவது மறுசூடு பண்றதுன்னு சொல்லுவோம். அப்ப அந்த மறுசூடு பண்ணும்போது 75 டிகிரிக்கு மேல இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நியதி. அண்ட் அது பண்ணாக்க பொதுவா சேஃபா இருக்கும்.
இப்போ அது மாதிரிலாம் செக் பண்ண முடியுமா? எல்லா கடையிலும் அது மாதிரி யாரும் செக் பண்ணி வைக்கிறது இல்லையா? அது
இப்ப செக் கண்டிப்பா பண்ண முடியும். இப்ப வந்து தெருவோர கடைகள்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து ஓரளவுக்கு மேல கொதிக்கிற தன்மைகள் ஜாஸ்தியா இருக்கும்போது நம்ம கண்டுபிடிக்க முடியும். மத்தபடி பாத்தீங்கன்னா தெர்மாமீட்டர் வந்து இந்த கோர் டெம்பரேச்சர் செக் பண்றதுக்குன்னே ஒரு சீப்பான இதுல இருக்கு இப்போ தெர்மாமீட்டர்லாம். ஏன்னா இப்ப ஜுரத்துக்கு எப்படி வாங்குறோமோ அதே மாதிரி பொருளுக்கு வாங்க போறோம். ஜுரத்துக்கு நம்மளால ஒரு தெர்மாமீட்டர் செலவு பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பா நம்ம வந்து ஒரு உணவுப் பொருளுக்கு நம்ம செக் பண்ண முடியும். ஸோ இந்த தெர்மாமீட்டரை வச்சு செக் பண்ணும்போது அது 74க்கு மேல இருக்கா இல்லையாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
உங்க பேர்?
என்னோட பெயர் காயத்ரி. நான் பரீட்சன்ல மேலாண் இயக்குனரா இருக்கேன்.